அடி எடுத்து வைத்தால் காலனே, அந்த அடியே உமக்கு காலனாகிவிடும்.
<laughs> காலனுக்கு ஒரு காலனா? அது இந்த வேலனா? அதுவும் என் சிவபெருமானின் பாலனா?
வேலே, உனக்கு வேலை வந்து விட்டது.
மும்மூர்த்திகளே, என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள்.
தாயே, தந்தையே, மாமா, பிரம்மதேவரே, உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன்.
கந்தவேலா, பிரணவத்துக்கு பொருள் தெரியாத காரணத்தால் எனக்கு குட்டு வைத்தாய், கொடுஞ்சிறையில் தள்ளினாய். எதற்கு பொருள் தெரியாததால் இவனுக்கு இந்த நிலை?
பக்திக்கு பொருள் தெரியாததால் வந்த வினை.
அதை புரிய வை.